கனமழை எதிரொலி சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை முடிவை மாற்றிய ஆட்சியர். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது காரணமாக சென்னையில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றிரவிலிருந்து பலமாக காற்று வீசிய நிலையில் பின்னர் பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் கே கே நகர், வடபழனி, கோடம்பாக்கம், ஈக்காட்டுத்தாங்கல், அமைந்தகரை, கிண்டி, மயிலாப்பூர், மந்தைவெளி, வில்லிவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. திருவொற்றியூர், தண்டையார்பேட்டை, வண்ணார்பேட்டை, எண்ணூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை கொட்டியது. அதிகாலையிலும் கனமழை நீடித்தது. சென்னை மாநகரை போன்று புறநகரங்களிலும் கனமழை கொட்டியது. குரோம்பேட்டை, பல்லாவரம், தாம்பரம், மேடவாக்கம், சேலையூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. பூந்தமல்லி, திருவேற்காடு, வானகரம், ஆவடி, பட்டாபிராம் பகுதிகளிலும் ஓ. எம். ஆர். சாலை, சோழிங்கநல்லூர், கிழக்கு கடற்கரை சாலை உள்ளிட்ட இடங்களிலும் மழை பெய்து வருகிறது. தொடர் கனமழை காரணமாக சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து ஆட்சியர் உத்தரவிட்டார். அதே நேரம் கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் என அறிவித்துள்ளார். முன்னதாக இரவிலிருந்து தொடர் மழை பெய்து வந்தாலும் சென்னையில் பள்ளி, கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் என சில மணி நேரம் முன்பு ஆட்சியர் அறிவித்திருந்தார். மேலும் மழையின் காரணமாக மாணவர்கள் பள்ளி, கல்லூரிகளுக்கு தாமதமாக வந்தால் ஆசிரியர்கள் அவர்களை தண்டிக்கக்கூடாது என்று ஆட்சியர் தனது உத்தரவில் கூறியிருந்தார். அந்த முடிவை மாற்றி தற்போது பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு இன்று கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் முன்னெச்சரிக்கையாக. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.